எல்லாமே தாய் வயிற்றுல பிறகுறவங்க தானே. இவர் மட்டும் எப்படி தன்னை வானத்துல குச்சி நான் வந்துட்டாரு?
நான் தான் கடவுள்னு சொல்றேன் பாரு, அது கடவுளுக்கு ஈடு ஆகாது, என்னைக்குமே அழிவு.
கடவுள் வந்து நேரடியாக வரமாட்டார், யாருடைய மூலியமாக தான் வருவாங்க.
அவர் ஏதோ ஒன்று வேலை வெட்டி இல்லை, அவர் ஏதோ ஒன்று பேசிட்டே இருப்பாரு.
வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்றாரு. அதுவும் தமிழை சொல்லியிருக்க மாட்டாரு, அதுவும் அவரோட மொழியில தான் சொல்லி வச்சிருப்பாரு.
Taste the Milky Mist ice cream.
இவர் கடவுள் இல்லை, இவர் எப்படி மற்றவங்க காலில் எப்படி பாத பூஜை பண்ணாரு?
வேற என்ன, அந்த இந்து ஓட்டுகள் வாங்குறதுக்காக தான் இப்படி பேசிட்டு இருக்காரு.
கடவுளாக இருக்கிறவன் மனுஷனை நெருக்கக்கூடாது. ஏழைகளை நெருக்கி சில திட்டங்கள்லாம் போட்டு எல்லாரையும் வதைச்சு.
நான் உயிரியல் ரீதியாக பிறக்கவில்லை, சில வேலைகளை செய்ய சொல்லி கடவுள் தான் என்னை அனுப்பி வைத்திருக்கிறார், நான் கடவுளின் தூதர் என்றெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு மத்தியில் பிரதமர் modi பேட்டியளித்துள்ளார். இது குறித்து மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
ஆமா, அந்த கடவுள்னா சரி, இந்த த தமிழ்நாட்டை எல்லாத்தையும் சரி பண்ண சொல்லு. நான் சவாலா சொல்றேன் modi ய. நீ கண்ணை இமைக்கிற நேரத்துல நான் தெய்வன்றல, அந்த தெய்வத்துடைய பவரை காட்டி தமிழ்நாட்டை ஊனவுற்றவங்களுக்கு முதல்ல வேலை வாய்ப்பை கொடு. பசி இல்லாத ஏழைங்க பட்டினியா படுக்குது பாரு, ஆயாவங்க தெருவோட படுக்குதுங்க பாரு, அதுங்களுக்கு சாப்பாடு போடு. கையை அத்த பாரு எடுத்துட்டு போய் கையால கொடுக்காத, இப்படி வாய வரம் காட்டு, தெய்வம் வரம் காட்டுதான் நீ வரம் காட்டுறிய பாத்துரு. நான் தான் கடவுள்னு சொல்றேன் பாரு, அது கடவுளுக்கு ஈடு ஆகாது, என்னைக்குமே அழிவு. அவர் modi சொல்றது நூத்துக்கு இது. தமிழ்நாட்டுக்கு அவருடைய கொள்கை என்ன தெரியுமா? தன்னுடைய கைப்பற்றணும், நினைச்சதை கைப்பற்றணும். நீ தமிழ் பேசுற, ஹிந்தி கத்துக்கோ, ஏன் அந்த உரிமையை எடுத்துட்டு வர?
எதுக்காக இப்படிலாம் பேசணும் அவரு?
அவரை அதை தான் தக்க வைக்கிறதுக்கு, தமிழ்நாட்டை அழிக்கிறதுக்கு உண்மை அதுதான்.
கடவுள் வந்து நேரடியாக வரமாட்டார், யாருடைய மூலியமாக தான் வருவாங்க. எனக்கு அதான் சொல்லுவேன். இப்போ நானே வந்து ஒரு உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா நான் பண்ண மாட்டேன். எனக்கு அந்த பண்ணுறக்கூடிய இது ஆற்றல் குடித்தாதான் நான் உங்கள்கிட்ட அந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இல்லைன்னா பண்ண முடியாது. அல்லது தெய் தெய்வமெல்லாம் நேரில் வந்து பண்ண முடியாது. நம்ம ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்கிறம்போது ஃப்யூச்சரில் அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிக்கலாம். இப்போ சாய்பாபா எடுத்துக்கிறீங்க, அவர் அப்படியே வந்தாருன்னு சொல்கிறாரு. நேராக நம்ம பார்த்துருக்கோமா? கிடையாது. ஆனால் இவருடைய ஜென்ரேஷனில் இவர் எப்படி வந்தார் என்னன்னு யாருக்கும் தெரியாது. இப்போதைக்கு நல்லபடி பண்ணுறாரு. ஃப்யூச்சரில் மாறலாம், இவருதே மாறலாம், இவருடைய அட்மினிஸ்ட்ரேஷனே மாறலாம்,
யாரு இல்ல modi யும் ஞானி ஆவாருன்றீங்களா?
வரலாம், சான்ஸ் இருக்குது.
எல்லாம் சும்மா கட்டுக்கதை கட்டுக்கதையா அவங்களா வந்து வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்றாரு. அதுவும் தமிழை சொல்லியிருக்க மாட்டாரு, அதுவும் அவரோட மொழியில தான் சொல்லி வச்சிருப்பாரு. அது எதுக்கு நம்ம பேசணும்? இருக்கிற பிரச்சனையை பேசுனா போதும். அவர் பேசுறதெல்லாம் நம்ம எதுக்கு இப்போ பேசிட்டு இருக்கணும்? அதுதான் என்னோட இது. என்ன ஏதாவது பிரதமர் ஆகணும், திரும்பவும் பிரதமர் ஆகணுன்ற ஒரு இதுல இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அது எப்படி ஏத்துக்க முடியும்?
அந்த மாதிரி தானே அவர் சொல்றாரு.
நீங்க நம்புவீங்களா அந்த மாதிரி கொண்டு வந்து விட்டா? நம்மளும் ஏத்துக்க மாட்டோம். அது போலதான் அவங்க சொன்னா நம்ம என்ன, நமக்கும் ஆறறிவு இருக்குல்ல, நம்மளும் ஆறறிவு இருக்கக்கூடிய மனுஷன், அது எப்படி நம்ம ஏத்துப்போம்?
அப்படி பார்த்தா நித்யானந்தாவும் சாமியார் சாமின்றாங்க, புட்டபர்த்தி சாய்பாபாவும் சாமின்னாங்க. எல்லாமே மண்ணுக்கு தான் போனாங்க, யாருமே வந்து உலகத்தை மாற்றிட்டு போலியே. அப்படி கடவுளாக அவர் வர முடியாது. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு one year two years back வந்து அவங்க அம்மா காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். பா பால் அபிஷேகம், கால் காலுக்கு பால் அபிஷேகம் பண்ணார். அது எது எதை வச்சு பண்ணார் அவர்?
இவர் கடவுள் இல்லை, இவர் எப்படி மற்றவங்க காலில் எப்படி பாத பூஜை பண்ணாரு? இப்போ பிரதமர் ஆக போறது இல்லைன்றது ஒரு ஊர்ஜிதம் ஆயிடுச்சு. ஸோ இது போல் வந்து மீடியாவுக்கு ட்ரீம்ஸ் கொடுத்தா சேஞ்ச் ஆஃப் ஆகுன்றது ஒரு மைண்ட் தாட்டை மாற்றுறது தான் இது காரணமே. எல்லாமே சராசரி ஈக்குவல் மனிதர்கள் தான். அதாவது இவங்களெல்லாம் இட்டு போய் எங்கே உட்கார வைக்கணும்னா மார்ச்சரின்னு ஒன்று இருக்குது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு. அந்த மார்ச்சரியில் இட்டுன்னு போயிட்டு ஒரு மண் அந்த உயிர் செகண்டு போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவனுடைய நிலைமை என்னன்றது அங்கே உட்கார வச்சு பார்த்தாங்கன்னா அப்போ தெரியும் நம்ம இவ்வளோதானா அப்படின்ற ஒரு மனிதனுடைய இயல்பு இவ்வளோதானா அப்படின்னு ஒரு ரொம்ப இது சிம்பிள் லாஜிக்.
அது எப்படி அவர் மட்டும் கடவுள் மூலியமா வர்றது? எல்லாமே தாய் வயிற்றுல பிறகுறவங்க தானே. இவர் மட்டும் எப்படி தண்டனை வானத்துல குச்சி நான் வந்துட்டாரு தெரியலையே. அவர் நான் எப்படி பண்ணா ஜனங்க அவர் பக்கம் மாறுவாங்க, அவரு ஓட்டு போடுவாங்க, அவர் ஜெயிக்கணும், இந்த நாட்டை ஆளணும்னு அவர் ஆசைப்படுறார். அவர் நாட்டு மக்களாக நல்லது செய்ய மாட்டாரு. ஆனால் சும்மா அப்படின்னு சொன்னா ஜனங்க நம்பி எல்லாமே நம்மளுக்காக நம்மளுக்காக ஜனங்க இருப்பாங்க அப்படின்னு ஜனத்துங்களா அவர் இது பண்றாரு, வேற ஒண்ணும் கிடையாது.
எந்த மனுஷனும் கடவுளாக மாற முடியாது. கடவுள் தோற்றம்னு வேணால் சொல்லிக்கலாமே கண்டி அவனுடைய மன திருப்திக்காக சொல்லிக்கலாம். மற்றபடி இதை வந்து யாரும் நம்ப மாட்டாங்க, நானும் நம்ப மாட்டேன். மனுஷன் வந்து எல்லாமே செய்கிறவன், ஆசா பாசங்கள் எல்லாமே இருக்குது. அவன் எப்படி கடவுளாக மாற முடியும்? கடவுளாக இருக்கிறவன் மனுஷனை நெருக்கக்கூடாது. ஏழைகளை நெருக்கி சில திட்டங்கள்லாம் போட்டு எல்லாரையும் வதைச்சி அதுக்கப்புறம் நான் கடவுள்னு சொன்னால் அது எது சாத்தியமாகும்? எதுவுமே சாத்தியமாகாது. அதனால் வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ நன்மையே செய்யாத பட்சத்தில் அது பொய் சொன்னால் தானே ஏற்றுக்க முடியும். பொய் தான் வந்து முதன்மையான ஒரு உலகத்தில் இருக்குது. அதை வந்து இவர் பிரபலப்படுத்துகிறாரு. நான் பொய் சொல்லியே எப்படியாவது ஜனங்கிட்ட இருந்து அந்த ஓட்டை வாங்கிடணுன்ற ஒரே பிரெயின் வாஷ் பண்ணுறது தான், வேற ஒன்றும் கிடையாது.
அவரை கடவுளா ஏத்துக்கிட்டாக்கா அது ஏத்துக்க முடியாதுல்ல. அவரே தன்னை தானே சொல்லிட்டு போட்டோம். அவர் நிறைய விஷயங்கள் தன்னை தானே பத்தி பெருமையா பேசிட்டு இருக்காரு, பேசிட்டு போட்டோம். அதுல நம்ம குறுக்க முடியாது இல்லையா? அதான் நம்ம டிவில நிறைய விஷயங்கள் பாக்குறோம் இல்லப்பா. அவர் எல்லாமே தான் சொல்றாரு, ஆனா ஒன்னும் செயல்படல.
எதுக்காக இப்படிலாம் பேசணும் அவரு modi?
அவர் ஏதோ ஒண்ணு வேலை வெட்டி இல்ல, அவர் ஏதோ ஒண்ணு பேசிட்டே இருப்பாரு. நமக்கு அந்த மாதிரி இல்லல்ல.
இது வந்து ஒரு முட்டாளான பேச்சு தான் பேசுறது. யாரும் இந்த மாதிரி பேச மாட்டாங்க. அவர் இவ்வளவு நாளாக வந்துட்டு ஆஹ் ராமரை பத்தி தான் பேசினுக்கிறாரு. வந்துட்டு ஒரு மாடு ரெண்டு மாடு இருந்தால் ஒரு மாடு எடுத்துன்னு போயிடுவான்றாரு. இதெல்லாம் வந்து ஒரு எல்லாம் வந்து ஒரு election ட்ரெண்டுமா. அதெல்லாம் வந்து வேற மாதிரி அவர் பெருசா ஒன்றும் சொல்றது வேற எதுவும் இல்லை.
தன்னை கடவுள்னு சொல்றாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் பொய்யுமா? அதெல்லாமே பொய் இல்லை. அதெல்லாம் முதல்ல சொல்லவே கூடாது. இங்க வந்துட்டு ஆறு நூத்தி இருபது கோடி மக்கள் இருக்கிறாங்க. எல்லாருமே அது மாதிரி சொல்லிட்டு இருக்க முடியுமா நாங்க அப்படின்னு? அப்ப சிறுபான்மை இருக்காங்க, கிறிஸ்துவ இருக்காங்க. அப்ப எங்க இயேசு என் கூட இருக்கிறாரு, அல்லாஹ் என் கூட இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இருக்க முடியும்? இதெல்லாம் வந்துட்டு ஒரு சும்மா ஒரு ஒரு எலெக்ஷனுக்காக ஒரு பண்ற ட்ரெண்ட். அவர் இவ்வளவு நாள் அதெல்லாம் பேசினாரா? இன்னும் இன்னும் வந்து இன்னும் ரெண்டு பேர் election இருக்கு. அந்த ரெண்டு பேர் எப்படி சரி பண்ணலான்ற மாதிரி இருக்கிறதுக்காக இது ஒரு கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு. வேற என்ன, அந்த இந்து ஓட்டுகள் வாங்குறதுக்காக தான் அப்படி பேசிட்டு இருக்காரு.
புரியுதுங்களா? மதத்தை பிரிச்சு அவர் இந்து ஓட்டுகளை வாங்கணுன்றதுக்காக தான் ஸ்பெசிஃபிக்காக அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு.
அப்படி யாருமே சொல்லக்கூடாது. யாருமே அந்த மாதிரி சொல்றதுக்கு அரு அருகதை இல்லை. கடவுள் இண்டிவிஜுவலாக ஒருத்தர் அனுப்புன்னு சொல்றதுக்கு அருகதை இல்லைல்ல. இப்போ ஜீசஸே சொன்னாலுமே சில விஷயங்கள் அதை நம்ம ஏற்றுக்கோ, ஒவ்வொருத்தங்க ஏற்றுக்கிறாங்க. ஆனால் வந்து அது வந்து நமக்குள்ளே இருந்தவங்க ஒருத்தங்க நம்மக்கிட்ட இருக்க வழியெல்லாம் சுமந்துக்கிட்டு அவர் ப பரமாத்மா மாறி இருக்காருப்ப அது ஒரு சந்தோஷம். அது நான் அனுப்புனேன், நீ ப இவங்க வழியில வந்தேன் நான் கடவுள்ன்றது வந்து தப்பான விஷயம். எல்லாருமே இயற்கைக்கு இயற்கையாக நடக்கிற விஷயத்த கடவுள் நிர்மாணிச்சு தீர்மானிச்சு தான் பண்ணுது. ஆனால் இந்த என்னை தான் இதுக்காக தான் அனுப்புனா நம்ம யாருமே சொல்ல முடியாதுல்ல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை இருக்கும். அந்த வேலை என்னன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அவர் கண்டுபிடிச்சாருனா கூட இருக்கலாம். அவர் கண்டுபிடிச்சான்னு நினச்சி பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். நான் இதுக்காக அனுப்புனேன்னு சொல்றாருல, அது கண்டுபிடிச்சு பேசுறாரா இல்லை வாய் வந்து சொல்றாரான்னு தெரியல. நம்ம அவரை பற்றி நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு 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 மனிதரை விமர்சிக்கிறதுக்கு நம்ம நான் சரியான ஆள் இல்லை.
Taste the Milky Mist ice cream.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.